அனைவருக்கும் வணக்கம். 7, 16, 25 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 7 நாட்கள் எப்படி அமையப் போகிறது, அதாவது ஜனவரி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 7ஆம் தேதி வரைக்கும் எப்படி அமையப் போகிறது, இந்த தேதிகளில் எப்பேற்பட்ட மாறுதலானது நிகழ இருக்கிறது என்பதை பார்க்கலாம். ஜனவரி மாதம் புதிய ஆண்டில் கால் எடுத்து வைக்கக்கூடிய 7, 16, 25 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுடைய எண்ணங்கள் அனைத்தையும் நிறைவேற்றுவதற்காக பல புதிய ஆக்கப்பூர்வமான முயற்சிகளில் ஈடுபடுவீங்க. அப்படி ஆக்கப்பூர்வமான முயற்சிகளில் ஈடுபடும் போது பணவரவு அதிகரிக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்பு நிறைவேறக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைய போகிறதுங்க. செயல்திறன் என்பது அதிகரிக்க போகிறது. நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த வேலைகளை மளமளவென செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த வாரத்தில் மிக அதிகமாக கிடைக்க இருக்கிறது. அரசாங்க தொடர்பான விஷயங்களும் புதிய ஒப்பந்தம் சம்பந்தமான விஷயங்களும் நினைத்தபடி மிக சிறப்பாக செய்து முடிக்கலாம். எண்ணிய காரியங்கள் அனைத்தும் எதிர்பார்த்ததை விட கூடுதலாக மிக சிறப்பாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எந்த காரியத்திலும் தோல்வியை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படாதுங்க. திட்டமிடுதல் என்பது மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. தொழில் மற்றும் வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்ல பெரிய அளவிற்கு அலைச்சல் இல்லாமல் செய்து சாதகமாக அமைவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் மிக அதிகமாக இருக்கிறது. லாபம் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக ஏற்பட்டிருக்கிறது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சக ஊழியர்கள் மற்றும் மேலதிகாரிகளின் ஆதரவு ஒத்துழைப்பு என்பது சாதகமாக அமைவதால் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை நிச்சயமாக ஏற்பட போகிறது. குடும்பத்திலும் குடும்ப உறுப்பினர்கள் தங்களது பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவதால் மகிழ்ச்சி அதிகரிப்பதற்கான வாய்ப்பு மிக அதிகமாக இருக்குங்க. பெண்மணிகள் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அந்த காரியத்தை துணிச்சலுடன் செய்வதால் வெற்றி கிடைக்கக்கூடிய வாரமாக பார்க்கப்படுகிறது. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல பல புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு எதிர்பாராமல் கூடுதல் பொறுப்புகள் அதிகமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. அந்த கூடுதல் பொறுப்புகளை சிறப்பாக செய்வதில் சற்று சிரமம் ஏற்படலாம். மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வியில கூடுதல் கவனம் தேவை. சற்று கவனக்குறைவு ஏற்படக்கூடிய தருணத்தில் கல்வியில பணம் ஊன்றி படிப்பதில் சற்று பின்னடைவை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அரசியல் துறையை பொறுத்த வரைக்கும் சாதகமாக இருக்கிறது. இருப்பினும் கூடுதல் சுமை சார்ந்த விஷயங்கள்ல விழிப்புணர்வுடன் செயல்படுங்க. மாணவ மாணவியருக்கு சிறப்பான முன்னேற்றம் கிடைக்கும். விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத சில அதிரடியான புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க இருக்கிறது. அந்த புதிய வாய்ப்புகள் மூலம் எதிர்பாராத நன்மை நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. மேலும் இந்த வாரத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான வாரமாக மாற்றிக்கொள்வதற்கு 7, 16, 25 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள முருகன் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்யும் போது அதீத நன்மை நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை.